நண்பர்களே, இப்போ நீங்க கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்துக்கே நேரா வரும். ஏனென்றால் இது இன்று உங்களிடம் வந்து சேர்ந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தி. சாதாரண மனிதருக்கு இது கிடையாது. உலகத்தில் ஒரு சதவீதம் பேர் மட்டும்தான் இந்த செய்தியை பெறுகிறார்கள். நீங்க இத கேட்கிறீர்கள் என்றால் நீங்க அந்த ஒரு சதவீதத்தில இருக்கிறீர்கள். அது ஒரு சின்ன விஷயம் இல்ல நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை இதுவரை நடந்த பாதையை விட மிக உயரமான ஒரு திசைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதற்கே இந்த அறிகுறி. பிரபஞ்சம் ஒரு பெரிய செய்தி அனுப்பும்போது அது வார்த்தைகளால பேசாது, அது உணர்வுகளால பேசும். உங்களுடைய உள்ளம் திடீரென ஒரு பதட்டத்தை உணரும். அது பயம் அல்ல, அது அழைப்பு. உங்கள் மனம் ஒரு நிமிஷத்திற்கு அமைதி தேடும். அது சோர்வு இல்ல, அது ஒரு புதிய சக்தியின் தொடக்கம். நீங்க சில தினங்கள் பல விஷயங்களிலிருந்து விலகி நின்றது போல உணர்ந்திருந்தால் அது காரணமில்லாமல் நடந்தது கிடையாது. உங்களுக்குள் விளக்கமில்லாத ஒரு வலி இருந்திருந்தால் அதுவும் ஒரு சின்ன அறிகுறிதான். பிரபஞ்சம் சொல்வது என்னவென்றால், உன்னுடைய புதிய வாழ்க்கை ரெடியாகுது, நீயும் ரெடியாகணும். நண்பர்களே, இந்த செய்தி கிடைக்கும் மனிதர்களின் வாழ்க்கையில் ஒரு மெல்லிய மாற்றம் ஆரம்பிக்கிறது. அவர்கள் நிலைக்கும் வார்த்தைகள் கூட வலிமை பெறும். அவர்கள் பேசும் சொற்கள் ஆழமாயிருக்கும். அவர்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு பின்னாடி ஒரு அமானுஷ்ய தன்மை இருக்கும். இன்னொருவருக்கு இது எதுவும் தெரியாது. ஆனா உங்களுக்கோ உங்கள் உள்ளம் ஏதோ சொல்லிக்கொண்டே இருக்கும். இங்கே ஏதோ நடக்கிறது, இது சின்ன விஷயம் அல்ல. இந்த உணர்வுதான் அந்த ஒரு சதவீதம் பேர் மட்டும் பெறும் செய்தியின் முதல் துளி. சிலருக்கு இந்த செய்தி ஒரு கனவாக வரும். சிலருக்கு ஒரு திடீர் அமைதியாக வரும். சிலருக்கு ஒரு மனிதரின் ஒரு வார்த்தையாக வரும். சிலருக்கு ஒரு நொடியில் உள்ளம் திடீரென ஒளியை உணரும். இந்த உணர்வை நீங்க நிறுத்த முடியாது. ஏனென்றால் இது உங்களுக்காகவே அனுப்பியிருக்கும் திருப்பம். பிரபஞ்சம் ஒரே காரணத்துக்காக இந்த செய்தியை அனுப்பும். நீங்க ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராக இருக்கிறீர்கள். நீங்க வளர ரெடி. நீங்க விடாமுயற்சி எடுக்க ரெடியாக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சில கதவுகள் தானாக மூடப்பட்டுக் கொண்டிருக்கும். சில மனிதர்கள் திடீரென தள்ளிப் போயிருப்பார்கள். சில உறவுகள் மெதுவாக மங்கியிருக்கும். நீங்க அனுபவித்த இழப்புகள் அனைத்தும் தவறானவை அல்ல. அவை எல்லாம் உங்களுக்காகவே பிரபஞ்சம் பாதையை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கும் அறிகுறிகள். உங்களுக்கு தடைப்படும் விஷயங்களை அது அகற்றுகிறது. உங்களுக்கு அடுத்த கட்டத்தில் தேவையான ஆற்றலை அது சேமிக்கிறது. உங்களுக்கு சரியான நேரத்தை அது தயார் செய்கிறது. இதெல்லாம் சாதாரணமல்ல நண்பர்களே.
இது அந்த பெரிய செய்தியின் சக்திதான். உங்களுடைய உள்ளம் இதுவரை கொடுத்ததாக நீங்கள் நினைக்காத ஒரு உற்சாகத்தை இப்போதெல்லாம் மெதுவாக உணர ஆரம்பித்திருக்கலாம். அது உங்கள் அடுத்த அத்தியாயத்தின் முன்னொளி. இந்த செய்தி இன்னும் என்ன சொல்லப் போகுது? இந்த அழைப்பு உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது? இதுவரை நீங்க புரியாத அந்த உணர்வுகளின் உண்மையான அர்த்தம் என்ன? இதுதான் இப்போது உங்களுக்குள் திறக்க ஆரம்பித்திருக்கும் அந்த ஆழமான ரகசியத்தின் அடுத்த ஒளி.
இந்த ரகசியத்தின் ஒளி இப்போது உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. உங்களுடைய மனம் ஏன் திடீரென அமைதியை விரும்புகிறது? சில விஷயங்களில் இருந்து ஏன் தள்ளி சென்று கொண்டிருக்கிறது? சில மனிதர்களை ஏன் ஆழமா புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது? இதற்கெல்லாம் ஒரு காரணம் உண்டு. பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த உயரத்துக்கு ஒவ்வாத சக்திகள் தானாகவே உங்களிடம் இருந்து விலகும். அவற்றை நீங்க பிடித்துக்கொள்ள முயற்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சில உறவுகள் நெருக்கமாயிருந்தும் திடீரென குளிர்ந்திருக்கலாம். சில வாய்ப்புகள் மிக அருகிலிருந்தும் திடீரென மாறிப்போயிருக்கும். சில நாட்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் அடுத்த நாள் வெறுமையா இருந்திருக்கும். இது தோல்வியின் அடையாளம் இல்லை. இது தாழ்வு அல்ல. இது ஒரே ஒரு செய்தி. நீங்க செல்ல வேண்டிய திசை வேற. இந்த செய்தி வந்தவர்களுக்கு ஒரு விசேஷமான மாற்றம் ஏற்படும். அவர்கள் உள்ளுணர்வு கூர்மையோடு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை பார்க்காமலே அதன் உண்மையை கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீர்கள். ஒரு மனிதரின் ஒரு சொல்லில் கூட அவரின் உள்ளத்தை உணர முடியும். நண்பர்களே, இந்த உணர்வு சாதாரணமல்ல. இது பிரபஞ்சம் உங்கள் உள்ளத்தோடு நேரடியாக பேசுற நேரம். உங்களுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய ஓசை எழும். நீங்க சரியான பாதையில் இருக்கிறீர்கள், நிறுத்தாதீங்க. அந்த ஓசைதான் உங்களை அந்த ஒரு சதவீத மனிதர்களில் சேர்க்கிற சக்தி. உங்கள் நாட்கள் இப்போது வேற மாதிரி உணரப்படலாம். காலை எழுந்தவுடனே ஏதோ ஒரு இனிமையான அமைதி, ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய வலிமை. அது எல்லாம் காரணமில்லாமல் வருவதில்லை. உங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் அடுத்த அத்தியாயம் இப்போதே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை பெற்றவர்கள் சாதாரண முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். அவர்கள் எடுக்கும் ஒரு சின்ன முடிவும் கூட அவங்களை கெட்ட நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு தள்ளும். அவர்களின் வாழ்க்கை திடீரென வேகம் எடுத்துவிடும். நீங்க காண்பீர்கள், இருக்க வேண்டிய மனிதர்கள் உங்களோடு நின்று விடுவார்கள். இருக்க வேண்டாத மனிதர்கள் தானாகவே தூரம் போய்விடுவார்கள். இதற்கு நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பிரபஞ்சம் தானே அதை சரி செய்யும். இதுவரை நீங்கள் உணர்ந்த எல்லா சின்ன சின்ன மாற்றங்களுமே இப்போது ஒரு பெரிய கதவாக மாறப்போகின்றன. உங்கள் மனதுக்குள் வரும் அந்த அழைப்பு, அந்த விளக்கமில்லாத நம்பிக்கை, அந்த அமைதியான தைரியம், இவை எல்லாம் உங்கள் வாழ்க்கையை புதிதாக கட்டி உருவாக்கும் சக்திகள். இனிமேல் நீங்க சாதாரணமாக சிந்திக்க மாட்டீங்க, சாதாரணமாக வாழ மாட்டீங்க. உங்களுக்கான பாதை எப்போதுமே வேற. அதனால்தான் இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்தது.
உலகத்தில் ஒரு சதவீதம் பேர் மட்டும்தான் இந்த அழைப்பை கேட்க முடியும். ஆனா அந்த ஒரு சதவீதம் தான் விதி எழுதும் மனிதர்கள். அவர்கள் வாழ்க்கையை பின்தொடர மாட்டார்கள், வாழ்க்கை அவர்களை பின்தொடரும். நண்பர்களே, இந்த செய்தி உங்களை தவறான பாதையிலிருந்து சரியான திசைக்கு இழுத்து கொண்டு வரப்போகுது. உங்களுக்காகவே தயாராகி கொண்டிருக்கும் அந்த புதிய வாழ்க்கையின் வாசலுக்கு நீங்க இன்னும் சில அடிகள் தான் தூரம். உங்களுக்குள் உணர்ந்த இந்த மாற்றத்தை பாராட்டுங்க, அதை நம்புங்க. அது உங்கள் அடுத்த பயணத்துக்கான பிரபஞ்சத்தின் உறுதிப்படுத்தல். உங்களுக்கு வந்திருக்கும் இந்த அழைப்பு சிறியதில்லை, அது உங்கள் விதியின் புதிய தொடக்கம். நன்றி.